ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. கோதுமையை நல்லா ஹெல்த்தியாக ரிச்சாக எப்படி அரைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் டிமார்ட்டில் தாங்க கோதுமை வாங்கினேன். அங்கே ரெண்டு குவாலிட்டியில் கிடைக்குங்க. நீங்கள் நல்லா நீட்டமாக பார்த்து கோதுமையை வாங்குங்க. அதில் தான் மாவில் பசை அதிகமாக கிடைக்குங்க. இந்த மாதிரி சைஸில் வாங்கினா ரொம்ப நல்லதுங்க. அதை சுத்தம் பண்ணி புடச்சி எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு கிலோ கோதுமைக்கு ஒரு கிலோ சோயா பீன்ஸும் அரை கேஜி டபுள் பீன்ஸும் சேர்த்துக்கிட்டேங்க. இதில் ரிச் அயன் புரோட்டீன் இருக்குதுங்க. தனியாக சாப்பிட்டா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இதில் சேர்த்து அரைக்கும் போது அது இருக்கிறதே நம்மளுக்கு தெரியாதுங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. கோதுமையும் பீன்ஸையும் சேர்த்தி ஒன்றா கலந்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ போய் அரவை மிஷினில் அரைச்சிட்டு வரணுங்க. ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி முக்கால் பக்கெட் இருந்ததுங்க. இப்போ ஃபுல்லாக பக்கெட் வந்துருச்சு பாருங்க. இதை நான் அரைச்சி சூடு ஆறுனதுக்கப்புறம் ஜல்லிச்சு எடுத்து வச்சுக்குவேங்க. அப்போ தான் நம்ம சமைக்கிறப்போ ஒவ்வொரு வாட்டியும் ஜலிக்க தேவையில்லை இல்லைங்களா? அதனால் கோதுமை மாவும் தவிடு தனியாகவும் எடுத்துட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்குவேங்க. இப்போ இந்த தவிடை நான் மாட்டுக்கு கரைச்சி கொடுத்துருவேங்க. எங்கள் வீட்டுக்கு டெய்லியும் மாடு வருங்க. நான் அதை ஒரு வாட்டி வீடியோ எடுத்து போடுறேங்க. இப்போ இதில் சப்பாத்தி, அடை, பூரி, கோதுமை தோசைன்னு விதவிதமாக சமைச்சிக்கலாங்க.
ஒரு கிலோ கோதுமை மாவு கடையில் வந்து கிலோ அறுபத்தி மூணு ரூபாங்க. நான் வந்து அஞ்சு கிலோ கோதுமை வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேங்க. அரைக்கிறதுக்கு கிலோக்கு பத்து ரூபாய் மேலே ஐம்பது ரூபாய். ஆக மொத்தம் எனக்கு செலவு வந்து இரநூத்தி எழுபது ரூபாய். கடையில் அஞ்சு கிலோ கோதுமை மாவு வந்து முந்நூற்றி இருபத்தாறு ரூபாய் ஆகுதுங்க. அதுலேயே எனக்கு ஐம்பத்தாறு ரூபாய் லாபம். இதில் வந்து நான் அஞ்சு கிலோ அரைச்சேன்னா எனக்கு அஞ்சு கிலோ வராதுங்க. ஒரு ரெண்டரை கிலோ பக்கம் எக்ஸ்ட்ரா தான் வாங்கும். நீங்களும் என்ன ஒரு வாட்டி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்க, எடை சேர்த்தி தான் வரும். அப்போ அதில் ஒரு ரெண்டு கிலோ சேர்த்திக்கிட்டா கூட எனக்கு ஒரு கிலோக்கு அறுபத்தி மூணு ரூபாய் மேலே அது ஒரு நூத்தி இருபத்தாறு ரூபாய் லாபம். இப்ப அஞ்சு கிலோக்கு லாபத்துக்கு வந்து ஐம்பத்தாறு ரூபாய் அதுல கொஞ்சம் வாங்கினதுல இந்த ரெண்டு கிலோக்கு சேர்த்து நூத்தி இருபத்தி ஆறு ரூபாயில மொத்தம் நூத்தி எண்பத்தாறு ரூபாய் எனக்கு லாபங்க. நானே என் கண்ணில் பார்த்து சுத்தமா அரைச்சி நம்ம ச நல்லா ஹெல்த்தியாவும் இன்னும் நம்ம அதுல ஃப்ரைன் கிரேட்ஸு அந்த டபுள் பீன்ஸு சோயாலாம் போட்டு அரைச்சிருக்கோம். இன்னும் ஹெல்த்தியா வேற நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நம்ம ஹெல்த்தியாவும் சாப்பிடலாம், நம்மளுக்கு கொஞ்சம் காசும் மிச்சமாகுதுங்க. இந்த மாதிரி தான் நம்ம சேமிக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.